இப்போது மேற்கு ஆசிய நாடுகளில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது ஒரு அப்டேட் என்னென்னா, இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கு இடையே வந்து ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட். எதனால் இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் திடீர்னு இவர்களுக்கிடையே ஏற்பட்டது? இதற்கு காரணகர்த்தாக்கள் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ். ஏன் வந்து பிரான்ஸ் இதில் இவ்வளவு இன்ட்ரெஸ்டோடு இருக்காங்க அப்படின்னா, லெபனான் வந்து French colony once upon a time. அதனால தான் பிரான்ஸும் அமெரிக்காவும் எப்படியாவது லெபனானில் இருக்கிற பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கு இடையே வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த அமைதி ஒப்பந்தம் 24ஆம் தேதி ஏற்பட்டுடுச்சு. ஆனால் நேற்று இஸ்ரேல் பயங்கரமாக வந்து லெபனானை தாக்கியிருக்காங்க. கேட்டால் வந்து ஹெஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்கை தாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருப்பவும் ஹெஸ்புல்லா ராக்கெட்டை விட்டுருக்குறாங்க. சரி, இந்த உடன்படிக்கை எதை சார்ந்து வந்தது? 2006 இஸ்ரேல் வந்து லெபனானை ஆக்கிரமிப்பு செஞ்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு போர் நிறுத்தம் நடைபெற்றது. அந்த போர் நிறுத்தத்தின்படி ஐநாவினுடைய பாதுகாப்பு சபை ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துச்சு. அந்த தீர்மானம் தான் 1701. அதன்படி லித்தானி ரிவர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த லித்தானி ரிவர் லெபனானுக்கு வந்து ஒரு முக்கியமான ரிவர். அது மத்திய தரைக்கடலில் போய் கலக்குது இஸ்ரேலுக்கு பக்கத்தில். இந்த லித்தானி ரிவருக்கு தெற்கு பகுதியில் இந்த ஹெஸ்புல்லா இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக ஐநாவினுடைய பாதுகாப்பு படையும் லெபனானுடைய இராணுவம் வந்து ரோந்து பணியில் ஈடுபடணும். அதே போன்று இந்த ஹெஸ்புல்லா எந்த விதமான ஆயுதங்களையும் தயாரிக்கக்கூடாது அல்லது வேறு நாடுகளிலிருந்து பெறக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஐநா பாதுகாப்பு சபையினுடைய தீர்மானங்கள். ஆனால் அதையும் மீறி இது நடைபெற்று கொண்டு தான் இருந்துச்சு. இந்த லித்தானி ரிவர் பக்கமே வந்து சவுத் லெபனானில் ஹெஸ்புல்லா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி ராக்கெட்ஸ், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்ஸ் இவை எல்லாத்தையுமே ஈரான்ட்டிருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதற்கு முடியாமல் போனால் சிரியாவிலிருந்து கடத்தல் மூலமாக இவர்கள் ஆயுதங்களை குவித்தார்கள். அதற்கு பின்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், October 7 வந்து ஹமாஸ் இஸ்ரேல் அட்டாக் பண்ணுச்சு. அப்புறம் October 8, 2023 Hezbollah வந்து முதல் முறையாக இஸ்ரேல் மீது ராக்கெட்டை விட்டாங்க. இப்படி கடந்த 14 மாதங்களாக இருவர்களுக்கும் சண்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஹெஸ்புல்லாவினுடைய பல தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவருடைய ஆயுத கிடங்கெல்லாம் அழிக்கப்பட்டது. சவுத் லெபனானில் வந்து தரை வழியாக இஸ்ரேல் சென்றது. இப்படி ஒரு நிலைமையில் இந்த சமாதான உடன்படிக்கை ஏன் வந்தது? எப்படி இஸ்ரேல் ஒத்துக்கொண்டது? ஏன் ஹெஸ்புல்லா ஒத்துக்கொண்டது? இஸ்ரேல் ஒத்துக்கொண்டதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெஸ்புல்லா தலைவர்கள் பலரை கொன்று விட்டோம், ஹெஸ்புல்லானுடைய ஆயுத வலிமையை குறைத்து விட்டோம், அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னென்னா, இஸ்ரேலினுடைய வீரர்கள் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக கடுமையாக போரிட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வார் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். சண்டை போட்டு சண்டை போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சலிப்பு அலுப்பு தட்டி விட்டது. அதன் காரணமாக இப்போ நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணதும், நிறைய பேர் டெசர்ட்னு சொல்லுவாங்க, விட்டோடிகள், அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கே வந்ததுனால இது வந்து தக்க சமயம் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தான்யாகுவை நினச்சி இந்த உடன்படிக்கையை மேற்கொண்டார்கள். இன்னொரு முக்கிய காரணம் என்னென்னா, இப்போ ஹெஸ்புல்லாவோட சண்டையை நிறுத்திட்டோம்னா ஈரான் மீது அதிகமாக கவனம் செலுத்த முடியும் அப்படின்னு இஸ்ரேல் நினைக்கிறாங்க. இந்த மூன்று காரணங்களால் தான் இந்த சமாதான உடன்படிக்கைக்கு இஸ்ரேல் ஒத்துக்கொண்டதுன்னு சொல்கிறாங்க. எப்படி ஹெஸ்புல்லா ஒத்துக்கொண்டது? ஹெஸ்புல்லா எப்போவுமே ஈரான் சொல்லாமல் எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த தடவை ஈரான் நாட்டிற்கு இந்த சமாதான உடன்படிக்கை ஏற்பட போவது தெரியவே தெரியாது. பிரான்ஸ், அமெரிக்கா, அது மட்டுமல்லாமல் இந்த லெபனானுடைய அதிபர் மற்றும் அதனுடைய ஸ்பீக்கர் நஜீப் மத்தானி அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் தான் வந்து லெபானிஸ் கவர்மெண்ட்டினுடைய பிரைம் மினிஸ்டர். அப்புறம் ஸ்பீக்கர் நஜீப் பெர்ரி, இவங்க ரெண்டு பேருமே பவர்ஃபுல் பர்சனாலிட்டி. இந்த ரெண்டு பேருமே ஹெஸ்புல்லாவை வற்புறுத்தி நீங்கள் சமாதான உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் சொன்னதுனால அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து எங்களை இதுவரையிலும் வந்து தாக்கி அழிக்க முடியவில்லை, எங்களுக்கு இன்னும் ஆயுத பலம் குறையவில்லை, இது எங்களுக்கு வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டுருக்கிறாங்க. இப்படி இருவரும் இது வந்து எங்களுக்கு வெற்றின்னு சொல்லிட்டுருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கும் வெற்றி உங்களுக்கும் வெற்றி, அது நல்லது தான். உலகத்தை பொறுத்தளவில் நம்மை பொறுத்தளவில் வந்து சமாதானமாக போவதால் அப்பாவி பொதுமக்களுடைய உயிர் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது தான். இப்போது இந்த ஹெஸ்புல்லா அடுத்து என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லித்தானி ரிவருக்கு அடுத்து சவுத் லெபனானில் 7 கிலோமீட்டர் தள்ளி இவர்கள் சென்றுவிட வேண்டும். அதே சமயத்தில் மீண்டும் இவர்கள் ஆயுதங்கள் வாங்க முயற்சி செய்தால் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இஸ்ரேல். நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து ஃப்ராஜைல், இது எப்பொழுது வேண்டுமானாலும் முறிந்து விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ இப்போது இஸ்ரேலும் ஃபைட் பண்ணுறதுக்கான அந்த வலுவை இழந்து விட்டது. ஹெஸ்புல்லாவும் அவர்களும் அந்த வலிமையை இழந்து விட்டார்கள். இது ஒரு பக்கம் இருக்கிற இல்லாமல் இந்த ஹமாஸ் அங்கே வந்து இப்போ தீவிரமான தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் அங்கும் இந்த சண்டை ஓய்ந்த பாடில்லை. அமெரிக்கா எப்படியாவது ஜோ பைடன் ஜனவரி 20ஆம் தேதி போகிறதுக்குள் எப்படியாவது ஒரு அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்திட்டு தான் போகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சமீபத்தில் இப்போ வந்து ட்ரம்ப்னுடைய ஆதரவாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து திரும்ப ஆட்சிக்கு ஜனவரி 20ஆம் தேதி வந்துவிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இந்த சமாதான உடன்படிக்கைக்கு எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர்களும் வெற்றி கொண்டாடட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஈரான் வந்து 2 நாட்களுக்கு முன்போட சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலை நாங்கள் தாக்குவதற்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறோம் இருக்காங்க. இப்படி அங்கே ஒரு பக்கம் டென்ஷன். இதற்கிடையில் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதாவது துபாயில் யூத மத குருமார், இந்த ரப்பின்னு சொல்லுவாங்க, அவரை வந்து 3 பேர் கடத்தி கொலை செய்து விட்டார்கள். துபாயில் 3 பேர் வந்து கடத்தி கொலை செய்து விட்டு நேராக ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி இஸ்தான்புல் துருக்கியினுடைய தலைநகருக்கு போயிட்டாங்க. இதை தெரிஞ்சு துபாய் போலீஸ் அங்கே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடனடியாக அந்த துருக்கியினுடைய அரசாங்கம் அந்த ஃப்ளைட்டில் வர்றதை அவங்கள நோட் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டிலிருந்து இறங்க விட்டுட்டு அவங்க வெஹிக்கிளில் போகிறப்ப 3 பேர்த்தையும் செக்யூர் பண்ணி அடுத்த ஃப்ளைட்டில் போட்டு திருப்பி துபாய்க்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ 3 பேரும் துபாயில் தான் இருக்காங்க போலீஸ் கஸ்டடியில். பெஞ்சமின் நெத்தான்யாகு, மொசாத் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த 3 பேரும் ஈரான் உளவாளிகள் அல்லது ஈரான் உளவாளிகள் தூண்டிவிட்டு தான் அந்த கொலை நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஈரானியன் ஹேக்கர்ஸ் மொசாத்தினுடைய யூனிட் 8600 அப்படிங்கிற பிரிவை கிட்டத்தட்ட பல டெராபைட்ஸ் இன்ஃபர்மேஷன் உள்ளிருந்து எடுத்ததாகவும், எந்தெந்த நாட்டில் இஸ்ரேலிய உளவாளிகள் இன்ஃபார்மர்ஸ் இருக்கிறத தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த ரபி கொலை செய்யப்பட்டிருப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இதை பற்றி மொசாத் ஒரு தீவிர புலன் விசாரணையை மேற்கொண்டிருக்கிறது. பெஞ்சமின் நெத்தான்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரப்பி அவர்களை கொன்றவர்களை நாங்கள் விடமாட்டோம், உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை பிடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இப்படி ஒரு டென்ஷன் போயிட்டே இருந்துகிட்ருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு இடையில் இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருப்பது உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் உக்ரைனில் வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நேற்று புட்டின் பயங்கரமான ட்ரோன் தாக்குதலை நடத்தி அங்கே இருக்கிற எலக்ட்ரிசிட்டி பவர் ஸ்டேஷன்ஸ் இதெல்லாத்தையும் அடித்து 10 லட்சம் மக்கள் இப்போ மின்சாரமே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து குளிர்காலம் வேறு தொடங்க போகுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ICBM போட்டேன், அது வந்து இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ், அது அதனுடைய ரேஞ்ச் வந்து இன்டர்மீடியட் ரேஞ்சு, இதை விட எங்கிட்ட அதிகமான ரேஞ்ச் உள்ள வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த அட்வான்ஸ்டு டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டத்தை கொடுத்தீங்க, ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸ் எல்லாம் கொடுத்து எங்களுடைய பகுதியில் நீங்கள் தாக்க வச்சீங்க, அதனால் நான் வந்து கடுமையாக தாக்குதல் நடத்துவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மிக கடுமையான தாக்குதலை வந்து புட்டின் செஞ்சிட்ருக்காரு. அங்கே இருக்கிற மக்கள் எப்படி காசா மக்களில் வந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அதுபோன்று யுக்ரைன் மக்களும் ரொம்ப ரொம்ப துன்பத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எங்கே பார்த்தாலும் டென்ஷன். இந்த ஜார்ஜியாவில் வந்து அங்கே பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இப்போ ஜார்ஜியா எலெக்ஷனில் வந்து ப்ரோ புட்டின் அதிபர் ஜெயிச்சிட்டாரு. அது அந்த எலெக்ஷனே வந்து ஒரு தவறான ஒரு எலெக்ஷன் வந்து அதை ரிக் பண்ணி தான் ஜெயித்தாங்க அப்படின்னு சொல்லி வெஸ்டர்ன் நேஷன்ஸ் வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் சொல்லி அங்கே போராட்டம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் பெஞ்சமின் நெத்தானியாவுக்கும் முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் யாவ் கேலண்ட் இவர்களுக்கு எதிராக ஒரு அரெஸ்ட் வாரண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. அதற்கு எதிராக இப்பொழுது அப்பீல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் வந்து மியான்மர், அதாவது ஒரு காலத்தில் பர்மான்னு சொல்கிறது தான் இப்போ வந்து மியான்மர், அந்த நாட்டினுடைய அதிபர் மிலிட்ரி ஜெனரல் மிங் ஆங் ஹிலாங் அவருக்கு எதிராகவும் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால், மியான்மரில் ரோஹிங்கியா அப்படிங்கிற ஒரு சிறுபான்மை இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிரான குற்றங்களை இவர் தலைமையின் கீழ் உள்ள இராணுவம் செய்ததாகவும் அதற்கு வந்து ஒரு அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்கிறாங்க. இப்படி நம்ம ஊரில் தான் நிறைய அரெஸ்ட் வாரண்ட்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், உலகத் தலைவர்கள் மீதும் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்து கொண்டே இருக்கின்றது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட். இப்படி உலகமெல்லாம் ஒரே பதட்டம், போராட்டம். இது எப்பொழுது முடிவுக்கு வரும் என்றே தெரியவில்லை. அதனால் நிச்சயமாக இந்த உலகத் தலைவர்கள்லாம் வந்து அவர்களுடைய நலத்தை பார்க்காமல் தேர்தலுக்கு பின்பு, வெற்றி பெற்ற பின்பு பொதுமக்களை நினைத்து பார்க்க வேண்டும். தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக மக்களுடைய வளத்திலும் நலத்திலும் அக்கறை செலுத்தினால் நாடு நன்றாக இருக்கும், மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.